என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மாலிக்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகத்தில் உள்ள சாய் சொந்தங்களுடைய கலங்கரை விளக்கமாம் வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். சக்தி மிகுந்த இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே பிரார்த்தனைகளை நாம் செய்து கொண்டால் கண்டிப்பாக நாம் வெற்றி பெறுவோம் என்பது உறுதி. நம்பினோர்க்கு நடராஜன் சாயப்பா, நம்பாதவர்களுக்கும் அவரே நடராஜன். நம்பாதவர்களையும் கூட அவரே அழைத்து நம்ப வைத்து நம்பிக்கை கொடுத்து நல்லதெல்லாம் செய்து கொடுத்து நம்மை வெற்றி பெறச் செய்கிறார் என்பதுதான் நிச்சயம். எத்தனையோ சாய் சொந்தங்கள் உடல் நலம் இல்லாமல் இருக்கிறார்கள். அத்தனை அத்தனை சாய் சொந்தங்களும் சாயப்பாவை அதற்கு வழி இல்லை, இதற்கு வழி இல்லை என்று எத்தனையோ சாய் சொந்தங்கள் வழி இல்லாமல் விழி பிதுங்கி நிற்கின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் வழி கொடுத்து உதவுகின்ற நம்முடைய சாய் அப்பா அப்பா நமக்கு துணை இருப்பா என்று சொன்னால் இருப்பார். அந்த வகையிலே திருநெல்வேலியிலிருந்து ஒரு தந்தையும் மகனும் அவர்கள் தனித்து விடப்பட்டு அவர்களுக்கு தந்தைக்கு உடல் நலம் சரியில்லாததனால் அந்த தனையன் மிகவும் வேதனைப்பட்டு நம்மிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டார்கள். ஐசியூல இருந்து அவர் செய்து கொண்ட அந்த பிரார்த்தனைக்கு கண்டிப்பாக சாயப்பா பலன் கொடுத்து மீட்டு எடுத்து மீண்டும் அவருக்கு ஆரோக்கியம் கொடுத்து நல்லபடியாக அவர்களை வாழ வைத்து நம்மிடத்திலே பேச வைத்திருக்கிறார்கள். அந்த உரையை நீங்களும் கேட்டீர்களானால் கண்டிப்பாக நீங்களும் நம்பிக்கை பெறுவீர்கள். உலகத்து சாயி சொந்தங்களே, நம்பிக்கைதான் வாழ்க்கை. எந்த நிலையில் நாம் இருந்தாலும், உயிர் போகின்ற நிலை இருந்தாலும் கூட சாயப்பாவை நினைத்துக் கொண்டால் நமக்கு அந்த உயிரை மீண்டும் கொடுத்து நல்ல விதமாக வாழ வைப்பார் என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. அதிலே ஒரு சான்றை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஹலோ. ஆ, சாய்ராம் சார்.
சாய்ராம்ப்பா.
சாய்ராம் சார், நான் ரமேஷ் பேசுகிறேன் திருநெல்வேலியிலேருந்து. நல்லா இருக்கீங்களா?
எப்படிப்பா இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? ஆ, அப்போ அது பரவாயில்ல.
அப்பா எப்படி இருக்காரு?
அன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் ப்ரே பண்ணீங்களா? அது கொஞ்சம் மூச்சு திணறல.
ஆமாப்பா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ரிலீஃப் ஆனாங்க.
சரி.
ஏன்னா திடீர் திடீர்னு இப்போ அப்போ கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரீதிங் சில நேரத்துக்கு எப்படி இருக்குது, அன்ஈஸி ஃபீல் பண்ணுறாங்க.
ஆ ஆ
அதான் அதான்.
சரி, அது கூட இருக்காது. இன்னும் 2 ஒரு நாள் அது கூட இல்லாம நல்லா குணம் பூரா பரிபூர்ணமா குணமாயிடுவார்.
ஆ
கவலைப்படாத.
ஆ, அதான் இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் கிரக பொசிஷன் கொஞ்சம் மாறணும்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு அதான் ப்ரே பண்ணிட்டு ப்ரே பண்ணாங்க சொல்கிறேன். உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க. அதான் கொஞ்சம்.
நான் கொடுப்பா கொடுப்பா.
ஹலோ ஹலோ சாய்ராம்ஜி.
ஓம் சாய்ராம்பா, ஓம் சாய்ராம்பா. எப்படி இருப்பா இருக்கீங்க?
ஓம் சார். நல்லா இருக்கேன் சார், உங்கள் ஆசீர்வாதம்
சாய்ராம் பாபாவுடைய ஆசீர்வாதம், பாபாவுடைய மிராக்கள், பாபாவுடைய அவருக்கு தான் thanks சொல்லணும் நம்ம.
சார். ஒரு பாபாவுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks sir. எப்பவுமே உங்கள் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு இருக்கு எனக்கு, எதுவும் முடியலை. ம்
சாயப்பா வந்து உங்களை கண்டிப்பா நல்லா வச்சுப்பாரு, ஆரோக்கியமா வச்சுப்பாரு. தைரியமா இருங்க. அவரோட புள்ள நீங்க.
ம்
அதனால அவர் என்ன வேணுமோ, நீங்க உங்களுக்கு என்ன செய்யணுமோ அது அவருக்கு தெரியும்.
ம்
அதனால நீங்க எது கொடுத்தாலும் வாங்கிக்கிறதுக்கு தயாரா இருங்க.
ம் ம்
அதனால துன்பம் வருதுன்னு நினைக்காதீங்க, வலிக்குதுன்னு நினைக்காதீங்க, நெஞ்சு வலிக்குதுன்னு நினைக்காதீங்க.
ஆ
அது கூட அவர் தான் தராரு.
ம்
இந்த நெஞ்சு வலியும் அவர் தான் தராரு, அவர் தான் தராரு.
அது சரி சரி, அது சரி. அதான் இப்போ பாபா நீங்கள் உங்கள் ஸ்பீச்சை கேட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
கேளுங்க, கேளுங்கப்பா, கண்டிப்பா கேளுங்கப்பா.
உறுதியா உங்கள் சவுண்டு.
அது வந்து பாபா தான், நான் பேசல, பாபா தான் பேசுறாரு.
ம் அதான் உங்கள் சவுண்டு கேட்ட உடனே எனக்கு கொஞ்சம் எனர்ஜி வந்துடும்.
கண்டிப்பா நல்லா வருவீங்க, நல்லா வருவீங்க.
ம்
நீங்க வந்து பிள்ளையோட நீங்க நல்லா ஆசீர்வாதத்தோட இருப்பீங்க.
ம்
நல்லா நீங்க வந்து உங்க பிள்ளை என்ன நீங்க நினைக்கிறதெல்லாம் அவர் செய்வாரு. அப்பா பிள்ளை செஞ்சு கொடுப்பாரு, அதுக்கு அப்பா துணை இருப்பார்.
ம் ம்
நீங்க கவலைப்படாதீங்க,
Okay sir, thank you. உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
தைரியமா இருங்க, உடம்பு சரியாயிடும். எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை இருந்தது உங்களுக்கு, எவ்வளோ ஐசியூல இருந்தீங்க, கொஞ்சமா வெளியில வந்தீங்க, இப்ப வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க.
பாபாவுக்கு உங்களுக்கு நான்.
இதை வந்து அப்படியே தொடர்ச்சியா வீட்லயே இருப்பீங்க. நீங்க ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இருக்காது. பாபா செஞ்சு கொடுப்பாரு.
Okay, thank you sir, thank you, thank you so much.
வாழ்த்துக்கள்ப்பா. சாய்ராம்ப்பா.
ஹலோ ஆ சார்.
சொல்லுங்கப்பா, சொல்லுங்க.
நான் உங்களுக்கு மெடிசன்ஸ் நேற்று நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். நான் அதை உட்காந்து கஷாயம்லாம் போட்டு மெடிசன் கொடுத்துட்டு இருக்கேன். அதை பாபாட்ட நல்லபடியாக உங்களுக்கு நான் பூரா முத மாதிரி நல்ல குணமாகி நல்லபடியாக ஆகணும்னு சார். அதான் அவங்க ரிக்வெஸ்ட் ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார் பாபாட்ட.
கண்டிப்பா நல்லா நல்லா அவரு நல்லா வருவாரு.
நீங்கள்
அவர் அப்பாவுக்கு தைரியம் கொடுத்துட்டே இருங்க. நீங்க பக்கத்துல இருந்து சொல்லிட்டு இருங்க, நல்லா இருப்பீங்க, நல்லா வருவீங்க, நல்லா வருவீங்கன்னு சொல்லுங்க.
ஆ
சாயப்பா உங்க கூட இருக்காருன்னு சொல்லுங்க, நல்லா வருவார்.
அதான் சொல்லிட்டு இருக்கேன் சார். சில நேரத்துக்கு அவங்க ரொம்ப சோர்வாயிடுறாங்க, ரொம்ப ப்ரீத்திங் கொஞ்சம் அன்ஈஸியாக இருந்துச்சுல்ல. அதான் அவங்ககிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு இப்போ உங்கள்கிட்ட இப்போ அதான் அவங்ககிட்ட பேசும்போது அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது, ஆறுதலாக இருக்குது.
ம் ஆ கண்டிப்பா நல்லா
அதான் அவங்ககிட்ட பேசுறது. அதான் சார், ப்ளீஸ் ப்ரே பண்ணிவிடுங்க. டெய்லி அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணிவிடுறேன் சார், உங்களுக்கு ப்ரே பண்ணிடுறேன்.
ஓம் சாரம், ஓம் சாரம், ஓம் சாரம்.
சாய்ராம் சார், சாய்ராம் சார்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.